Hello friends, welcome to Suvai Suvai Arusuvai. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் எங்களுடைய உம்ரா ட்ராவலும் அது கூடவே மக்கா மதினால நாங்கள் விசிட் பண்ண ஜியாரத் பிளேசஸையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே நாங்கள் ரியாத்லேருந்து தான் உம்ராக்கு போவோம். இந்த டைம் வந்து Jubail to Makkah, Makkah to Medina இந்த மாதிரி தான் வந்து போக போகிறோம். இங்கேருந்து மக்கா ரீச் ஆக செவன்டீன் ஹவர்ஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. வீட்டிலையே லஞ்சு சாப்பிட்டு ஒன் ஓ கிளாக்லாம் வந்துட்டோம். ஆனால் டூ ஓ கிளாக் தான் பஸ் எடுத்தாங்க. இந்த பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். அல் வாதி நூர் உம்ரா சர்வீஸில் தான் புக் பண்ணியிருந்தோம். சர்வீஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. பயணத்தின் துவா சொல்லிவிட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சு.
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد.
நடுவில் ரெண்டு இடத்துல நிறுத்தினாங்க. அசர் தொழுகைக்காகவும் இஷா டைமில் மகரிப்பும் இஷாவும் சேர்த்து தொழுதுக்கோங்கன்னு சொல்லி, அது கூடவே டின்னரும் முடிச்சுக்கோங்கன்னு சொல்லி நிறுத்தினாங்க. அங்கேருந்து டென் ஓ கிளாக் கிளம்பி next day early morning five o'clock Qarnul Manazil மீகாத் எல்லையை ரீச் பண்ணிட்டோம். இங்கே பசங்களுக்கு ஜென்ஸ்க்கு ஏராம் ட்ரெஸ்ஸு பெல்ட்டெல்லாம் வாங்காதவங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்லி கொஞ்ச நேரம் நிறுத்தியிருந்தாங்க. நாங்கள் ஊர்லேயே வாங்கிட்டு வந்துட்டோம். சுபு தொழுகைக்கு கரெக்டாக வந்துட்டோம். அங்கே போய் குளிச்சுட்டு பசங்களும் ஜென்ஸும் ஏராம் அணிஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் எல்லோரும் ரெண்டு ரக்கா சுன்னத் தொழுதுட்டு லப்பைக்கு உம்ரத்துன்னு சொல்லி நியத் வச்சுக்கணும். லேடிஸ்க்கு எந்த ஏராம் ட்ரெஸ்ஸும் இல்லை, எப்போவுமே வியர் பண்ணுற மாதிரி அபயா வியர் பண்ணிக்கலாம். ஃபேஸ் மறைக்கக்கூடாது, கைகள் மறைக்கக்கூடாது, அவ்வளோதான். அல்ஹம்துலில்லா நாங்களும் உம்ராக்கான நியத் வச்சிட்டோம். இப்போ ஏராம் அணிஞ்சதுலேருந்து மஸ்ஜித்துல் ஹரம் ரீச் ஆகிற வரைக்கும் தல்பியா ஓதிக்கிட்டே இருக்கணும்.
لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. اللهم صل على سيدنا.
அல்ஹம்துலில்லா எயிட்டீன் ஹவர்ஸ் ட்ராவலுக்கு அப்புறம் காலையில் எட்டு மணிக்கு நாங்கள் மக்கா ரீச் ஆகிட்டோம். கிளாக் டவர் லைட்டாக தெரியுது பாருங்கள்.
ரூமில் போய் லக்கேஜ் வச்சுட்டு நாங்கள் மஸ்ஜிதுல் ஹரம்க்கு கிளம்பிட்டோம். மஸ்ஜித்துக்குள்ளே போகும்போது எந்த திக்ர் வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். காபா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரிகிறப்ப பார்வையை தாழ்த்திக்கோங்க. முழுசாக தெரிகிறப்ப நீங்கள் பார்த்து அதிகம் அதிகமாக துவா செய்யுங்க. அந்த டைமில் நமக்கும் அல்லாவுக்கும் நடுவில் எந்த திரையும் இல்லைன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கான். மாஷா அல்லா மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. காபாவை பார்த்த உடனே மனசு ஃபுல்லாக ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் ரொம்பவே அதிகமாக இருந்தது. இந்த ஒரு நற்பாக்கியம் உலக முஸ்லீம் அனைவருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி அல்லாஹ்கிட்ட அதிக அதிகமாக துவா செஞ்சுட்டு தவாஃப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அல்ஹம்துலில்லா ஏழு ரவுண்ட் முடிச்சிட்டோம். இன்னும் உங்களுக்கு உம்ரா பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் உம்ரா விலாக் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. தவாஃப் முடிச்சுட்டு மகாமு இப்ராஹிம் கூண்டுக்கு முன்னாடி ரெண்டு ரக்காத் சுன்னத் தொழுதுட்டு தவாஃப் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஜம்ஜம் வாட்டர் குடிக்கணும். நம்மளால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு குடிச்சிட்டு கொஞ்சம் தண்ணியை தலையில் தெளிச்சிக்கிறது சிறந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் சஃபா மர்வா சஹி பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். அங்கே தெரியுது இல்லையா, அதுதான் சஃபா மலை. அங்கேருந்து காபாவை பார்த்து நிறைய துவா செஞ்சுட்டு வலது கையை உயர்த்தி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்னு சொல்லி மூணு டைம் சொல்லிவிட்டு இந்த துவாவை சொல்லி சஹி ஸ்டார்ட் பண்ணணும். ஷஃபாலேருந்து மருவாக்கு வந்தால் ஒரு ரவுண்டு, மருவாலேருந்து ஷஃபாக்கு வந்தால் ஒரு ரவுண்டு. நடுவில் க்ரீன் லைட் எரியிற இடத்துல மட்டும் ஜென்ட்ஸ் மட்டும் லைட்டாக ஓடணும், லேடிஸ் ஓடணும்னு அவசியம் இல்லை. சஹி செய்யும்போது உங்களுக்கு தெரிஞ்ச எந்த துவாக்கள் திக்கிர் வேணாலும் நீங்கள் ஓதிக்கலாம். இதுதான் மர்வா மலை. அல்ஹம்துலில்லா ஏழு ரவுண்ட் முடிஞ்சிடுச்சு. மர்வா மலையில் தான் லாஸ்ட்டாக முடியும். நெக்ஸ்ட்டு ஆண்கள் மொட்டை அடிச்சிக்கலாம், இல்லைன்னா முடியை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். பெண்கள் அவங்க முடியிலிருந்து ஒரு விரல் அளவு மடித்து கட் பண்ணிக்கலாம். அல்ஹம்துலில்லா உம்ரா நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. இங்கேருந்து ரூமுக்கு போயாச்சு. இதுதான் எங்களுக்கு கொடுத்துருக்குற ரூமு. ரூம் தான் ரொம்ப சின்னதாக இருந்தது. இது மட்டும்தான் கொஞ்சம் மைனஸாக இருந்தது. ரியாத்லேருந்து வரும்போது மஸ்ஜித்துல் ஹரம்க்கு ஃப்ரண்ட் சைட்லேயே எங்களுக்கு ரூம் கொடுப்பாங்க. இப்போது பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. நாங்கள் உம்ரா சர்வீஸ்காரங்கக்கிட்டேயே ஃபுட்டும் புக் பண்ணியிருந்தோம். அவங்க கேரளாக்காரங்க. எங்களுக்கு தமிழ்நாட்டு ஃபுட்டு வேணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். காலையில் இடியாப்பம் கடலைக்கறி கொடுத்துருந்தாங்க. லஞ்சுக்கு ஒயிட் ரைஸ், கேபேஜ் பொரியல், கீரை கடையல், மீன் குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். அல்ஹம்துலில்லா எல்லாமே வீட்டு சாப்பாடு சாப்பிட்ட மாதிரியே இருந்தது.
மக்கால நாங்கள் ஃபஸ்ட்டு விசிட் பண்ண இடம் ஜமரத், அதாவது ஷைத்தான் கல்லெறியும் இடம். இப்ராஹிம் நபி கனவுல அல்லாஹ் தன் மகனை பலியிட சொல்லியிருந்தாங்க. அதை செய்ய விடாமல் ஷைத்தான் தடுத்ததால் இப்ராஹிம் நபி மூணு இடத்துல ஏழு முறை கல்லெறிஞ்சிருக்காங்க. இங்கே மூன்று கல் இருக்கும். ஹஜ்ஜு நேரத்தில் மட்டும்தான் இது ஓப்பனாக இருக்கும். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஹஜ் வழிபாடுகளில் இதுவும் ஒன்று. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மினா. எங்கே பார்த்தாலும் டென்ட்டு போட்டிருப்பாங்க. மினா கூடாரம்னு சொல்லுவாங்க. ஹஜ் நேரத்தில் ஹாஜிகள் வந்து பிறை எட்டு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு நாளில் அங்கே தங்கியிருந்து நிறைய அமல்கள் செய்வாங்க. மக்கா ஜியாரத்தில் இதுவும் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான இடம். நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைப்படி தன் அன்பு மகனான இஸ்மாயிலை பலியிடுவதற்காக வந்த இடம்தான் இது. இந்த நேரத்தில் தான் அல்லாஹ் ஆட்டை இறக்கினான். இந்த நிகழ்வுக்கு அப்புறம் தான் நாம் ஹஜ்ஜு பெருநாளில் குர்பானி கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஜபருல் ரஹ்மா என்கிற அரஃபாத் மைதானம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி பேருரை நடந்த இடம்தான் இது. ஆதம் நபியும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் சந்தித்த இடமும் இதுதான். அவங்க செஞ்ச தப்பை நினச்சி அல்லாவிடம் மன்னிப்பு கேட்ட இடமும் இதுதான். அதுக்காக தான் ஜபருல் ரஹ்மா, ரஹமத் நிறைந்த மலைன்னு சொல்லி இந்த இடத்துக்கு பேர் இருக்குது. அது மட்டும் இல்லை, குரானுடைய கடைசி வசனம் இறங்கிய இடமும் இதுதான். ஹாஜிகள் பிறை ஒம்பது அரஃபா நாளன்று மினாலிருந்து சுபு தொழுது முடிச்சிட்டு பகல் ஃபுல்லாகவே இங்கே தான் அமல் செஞ்சிட்ருப்பாங்க. அடையாளத்துக்காக தான் இந்த கல் வச்சுருந்தாங்க. இந்த கல்லை பார்த்து முத்தமிடுவதோ வணங்குவதோ இங்கே போய் தொழுவதோ கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு டைம் தான் ஹஜ் பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் இந்த இடத்துல தான் கூடாரம் அமைச்சு இங்கேருந்து தான் அவங்களுடைய இறுதி பேருரை வந்து நடத்தினாங்க. அவங்கள உம்மத்தினருக்காகவும், அதாவது நம்மளுக்காகவும் நிறைய துவா செஞ்ச இடமும் இதுதான். அல்லாஹ் பரிபூரணமாக ஏற்றுக்கொண்டதும் இந்த இடத்துல தான். ஸோ அதனாலேயே ஹஜ் டைமில் இங்கே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து அமல் செஞ்சு துவா செய்யும்போது அல்லாஹ் கண்டிப்பாக நிறைவேற்றுவான்னு சொல்லி பெரிய நம்பிக்கை இருக்குது. மஷரல் ஹரம் மஸ்ஜித் இது. ஹஜ் டைமில் இது ஓப்பனாக இருக்குமா, செம்ம ரஷ்ஷாக இருக்குமா, நிற்க கூட இடமே இருக்காதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய இடம் முஸ்தலிஃபா. இது ஒரு ஓப்பன் பிளேஸ் தான். ஹாஜிகள் பிறை ஒம்பது அன்னைக்கு மக்ரிப்பும் இஷாவும் இங்கேயே தொழுதுட்டு இங்கேயே தூங்கிடுவாங்க. ஹாஜிகளுடைய வழிபாடுகளில் இதுவும் ஒன்று. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் ஹஜ் டைமில் ஹாஜிகள் வந்து குர்பானி கொடுக்குற இடம் தான் இது. நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய இடம் ஜபருல் நூர் மலையில் இருக்கிற ஹீரா குகை. மக்காவில் நடக்கிற அநியாயங்கள், அனாச்சாரங்கள், சிலை வணக்கம் இதையெல்லாம் பிடிக்காமல் அல்லாவை தனிமையில் நினச்சி தியானம் செஞ்ச இடம்தான் இந்த ஹீரா குகை. வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்த இடமும் இதுதான். இங்கே தான் குரானில் உள்ள முதல் வசனம் சூரா அல் அலக்கில் இருக்கிற இக்ரா பிஸ்மி வசனம் முதன் முதலாக இறக்கப்பட்ட இடம் இது. இந்த வழியாக தான் ஹீரா குகைக்கு எல்லாரும் போயிட்டுருக்காங்க. இங்கேருந்து ஹார்ஸில் கேமலில் கூட வந்து மேலே போகலான்னு சொல்லி இங்கே ரைடு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு மக்ரிப்க்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி நாங்கள் மேலே ஏறலை. இதுதான் ஜபல் நூர் மலை. டே நைட்டுன்னு இல்லாமல் எந்த டைமில் வேணாலும் எல்லோரும் ஏறிட்டே தான் இருக்காங்க. அந்த டாட் டாட்டாக தெரியுது எல்லாமே வந்து ஏறிட்டு இருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அங்கே தான் ஹீரா குகை இருக்குது. நெக்ஸ்ட் டே ஜும்மா தொழுதுட்டு மக்காலேருந்து போக மனசே இல்லாமல் அங்கேருந்து மதீனாக்கு கிளம்பிட்டோம்.
நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய இடம் மதீனாக்கு போகிற வழியில் பத்ர் என்ற ஊரில் பத்ரு போர் நடந்த இடத்த தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். மதீனாலேருந்து ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குது. இஸ்லாத்தில் முதன் முதலாக நடந்த போர் தான் பத்ரு போர். ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ரம்லான் மாதம் பிறை பதினேழாம் நாள் தான் இந்த பத்ரு போர் நடந்தது. மக்கத்து குறைஷி காஃபிர்கள் ஆயிரம் பேருக்கும் முஸ்லீம்கள் முந்நூற்றி பதிமூணு பேருக்கும் நடந்த யுத்தம் தான் இது. காஃபிர்களின் தலைவன் அபு ஜஹல் இப்னு ஹிஷாமும் முஸ்லீம்களுக்கு நமது ரசூலுல்லா தலைமை தாங்கினார். முஸ்லீம்களை விட மக்காவாசிகள் ஆயிரம் பேர் இருந்தார்கள். அது கூடவே சிறந்த ஆயுதங்களும் கருவிகளும் அவங்க வச்சிருந்தாங்க. அதையும் மீறி அந் இந்த பத்ரு போரில் முஸ்லீம்கள் வெற்றி அடைஞ்சாங்க. எண்ணிக்கை ஒரு பொருட்டல்ல. அல்லாஹ் தனது திருமறையில் சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வானானால் உங்களை வெல்பவர் எவரும் இல்லை. எத்தனையோ சிறு கூட்டத்தார்கள் பெருங்கூட்டத்தார்களை அல்லாவின் அருள்மிக்க அனுமதி கொண்டு வென்றிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்காங்க. பத்ரு போர் நடந்த முதல் நாள் ரசூலுல்லா தன் கூடாரத்தில் அல்லாவிடம் அதிகம் அதிகமாக அழுது அவருடைய தாடி நனையும் அளவுக்கு சஸ்தாவில் துவா கேட்டார்கள். இந்த போரில் கண்டிப்பாக வெற்றி அடைய வேண்டும். அல்லாஹ் இந்த மலைகளில் இருந்து வானவர்களை இறக்கி பத்ரு போரை வெற்றியடைய செய்தான்.
இந்த போரில் பதினான்கு சஹாபாக்கள் ஷஹீதானாங்க. அவங்களுடைய அடக்கஸ்தலத்தை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம்.
அவங்களுடைய பேர்களும் இந்த போர்டில் வந்து எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய இடம் கியூபா மஸ்ஜித். ரசூலுல்லா தங்களுடைய கரங்களால் முதன் முதலாக கட்டப்பட்ட மஸ்ஜித் தான் இந்த கியூபா மஸ்ஜித். இதனுடைய சிறப்பு, இங்கே ரெண்டு ரக்காத் தொழுதால் ஒரு உம்ரா செய்கிற நன்மை கிடைக்கும்னு சொல்லி ரசூலுல்லா சொல்லியிருக்காங்க. மஸ்ஜித்து நபவிலிருந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடந்தே வந்து இந்த பள்ளியில் தொழுவாங்களாம். அல்ஹம்துலில்லா, நைட்டு பத்து மணிக்கு மதினாவில் இருக்கிற மஸ்ஜிது நபவியை நாங்கள் ரீச் பண்ணிட்டோம். டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் வந்ததுக்கும் இப்போவும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ஸ்ட்ரீட் ஷாப்பிங்லாம் நிறைய இருக்கும். இப்போ எதுவுமே இல்லை. இப்போ புதுசாக இதெல்லாமே வந்து கட்டி வச்சுருக்காங்க. எல்லா நாட்டோட ஃபுட்டும் ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க.
இந்த ஃபோட்டோ ஃப்ரேமும் புதுசாக வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. எல்லோரும் அதில் ஃபோட்டோ பிடிச்சிட்ருக்காங்க பாருங்கள்.
மாஷா அல்லா, மாஷா அல்லா, மதீனா பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ரசூலுல்லாவோட மஸ்ஜித்துக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். அல்ஹம்துலில்லா, திரும்பவும் இந்த பாக்கியம் கிடைச்சதற்கு அல்லாஹ்க்கு நான் நிறைய நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பு உங்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி அல்லாஹ்கிட்ட நிறைய நிறைய துவா செஞ்சுக்கிறேன். நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க.
மஸ்ஜிது நபவியின் சிறப்பு ரசூலுல்லா சொல்லியிருக்காங்க. மக்கால இருக்கிற மஸ்ஜித்துல் ஹரமை தவிர மற்ற பள்ளிகளை தொழுவதை காட்டிலும் என்னுடைய பள்ளியான மஸ்ஜிது நபவியில் தொழுவது ஆயிரம் தொழுகைகளை விட சிறந்ததாகும். அல்ஹம்துலில்லா, நானும் சலவாத் சொல்லிட்டு தாஜுத் தொழுதுட்டு சுபு தொழுதுட்டு ரசூலுல்லா சலாம் சொல்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு ஆப்பில் புக் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. குழந்தைங்கள வச்சுருந்தாலும் உள்ளே விட மாட்டாங்க. இந்த டைம் நான் தனியாகவே போய் இங்கே தான் ரசூலுல்லாவோட அடக்கஸ்தலம் இருக்குது. யா அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லான்னு சொல்லிவிட்டு அங்கேயே நின்று ரெண்டு ரக்கா தொழுதுட்டு நிறைய துவா செஞ்சுட்டு வந்தோம். ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் எனக்கு இந்த சான்ஸ் கிடச்சிருக்கு. அல்ஹம்துலில்லா, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு. நெக்ஸ்ட் எங்களை கூப்பிட்டு வந்திருக்கிற இடம் டேட்ஸ் மார்க்கெட் தான். மதீனாவில் டேட்ஸ் தான் ஃபேமஸ்ஸு. டேட்ஸ் வாங்கலைன்னா எப்படி? நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டேட்ஸ் இங்கே வச்சுருந்தாங்க. எல்லோரும் அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச டேட்ஸ் எல்லாமே வாங்கிக்கிட்டோம். நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த டேட்ஸ் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன்.
ரொம்ப பெருசாக இருந்துச்சு இந்த மார்க்கெட்டு. டேட்ஸ் மட்டும் இல்லை, dates syrup, dates chocolate, dates roll, chocolates, Arabic chocolate, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க.
நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய இடம் ஜபருல் உஹத். மஸ்ஜித்து நபவியிலிருந்து ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த உஹது மலை இருக்குது. முதலில் நடந்த போர் தான் பத்ரு போர். அதில் முஸ்லீம்கள் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. அதை பழி வாங்கிறதுக்காக தான் இந்த உஹது போர் நடந்தது. மதினாவில் இருக்கிற சிறிய முஸ்லீம் கேங்குக்கும் மக்காவில் இருக்கிற குறைஷி கேங்குக்கும் நடுவில் தான் இந்த உஹது போர் நடந்தது. முஸ்லீம்களை லீடு பண்ணது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குறைஷி கேங்கை லீடு பண்ணது அபு சூஃபியான் இப்னு அவர்கள். ரசூலுல்லாவோட இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணாததால் இந்த போரில் நாம் தோல்வி அடைஞ்சிட்டோம்.
ரசூலுல்லாவிற்கு கன்னங்கள் கிழிந்ததோடு ஒரு பல் ஷஹீதானதும் இந்த உஹது போரில் தான். ரசூலுல்லாவின் சிறிய தந்தையும் எழுபது சஹாபாக்களும் இந்த உஹது போரில் ஷஹீதாயிருக்காங்க. அவங்களுடைய அடக்கஸ்தலம் இங்கே இருக்குது. அவங்களுக்கு சலாம் சொல்ல தான் இங்கே வந்திருக்கோம். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்கக்கூடிய இடம் கிப்லத்தன் மஸ்ஜித். அதாவது இரண்டு கிப்லாவுடைய மஸ்ஜித் தான் இது.
ரசூலுல்லா காலத்தில் பதினாறு மாதங்கள் மஸ்ஜித்துல் அக்ஸாவை நோக்கி தான் தொழுதுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மஸ்ஜித்துல் அக்ஸாவின் ஆப்போசிட்டில் காபத்துல்லாவை நோக்கி தொழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் இந்த பள்ளிக்கு மஸ்ஜித்துல் கிப்லத்தன்னு சொல்லி பேர் வந்ததுன்னு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு மதினாலேருந்து பேக் டு ஜுபைல் கிளம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் இதோட முடியுது. எங்களுடைய ஃபோர் டேஸில் உம்ரா பண்ணது, மக்கா மதினா ஜியாரத் பிளேசஸை விசிட் பண்ணது எல்லாமே ரொம்பவே ஹாப்பியாகவும் திருப்தியாகவும் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விளாக் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.